முக்கியமான செய்தி ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு போய் சேரட்டும். வெளிநாட்டில் இருக்கின்ற இலங்கை பிரஜைகளுக்கும் இரட்டை குடியுரிமை பெற்றவர்களுக்கும் இந்த செய்தியானது மிக மிக முக்கியமானது. அது என்ன செய்தி அப்படி என்றால், இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அவர்களுடைய கிளை அலுவலகத்தை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் திறந்திருக்கிறாங்க. இதன் மூலமாக வெளிநாட்டில் இருக்கின்ற இலங்கை பிரஜைகள், இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் நாட்டுக்கு வரும்போது கட்டுநாயக்க விமான நிலையத்திலேயே நீங்கள் ஒரு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு உங்களிடம் வெளிநாட்டில் நீங்கள் பாவித்த சாரதி அனுமதி பத்திரம் இருக்க வேண்டும். அந்த சாரதி அனுமதி பத்திரத்தை காண்பித்து இலங்கையில் நீங்கள் வாகனம் ஓட்டுவதற்கான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை விமான நிலையத்தில் வைத்து பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு முன்னர் இந்த சேவை எப்படி இருந்தது என்றால், நீங்கள் கொழும்புக்கு வர வேண்டும், கொழும்பில் இருந்து வேரகரை இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு போக வேண்டும். அங்கே போய்த்தான் நீங்கள் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் இந்த சேவை விஸ்தரிப்பினால நீங்கள் கொழும்புக்கு வர வேண்டிய அவசியமில்லை. இதற்கு முன்னர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்த அலுவலகம் இருந்தது. இந்த அலுவலகத்தில் யார் யாருக்கெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படி என்றால், இலங்கைக்கு வருகின்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மாத்திரம்தான். அவர்கள் மாத்திரம்தான் இலங்கையில் வாகனம் ஓட்டுவதற்கான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை விமான நிலையத்தில் வைத்து பெற்றுக்கொள்வாங்க. இப்போ இலங்கை பிரஜைகளும், வெளிநாட்டில் இருக்கின்ற இலங்கை பிரஜைகளும் இந்த தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த தற்காலிக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது உங்களிடமிருந்து கட்டணம் அறவிடுவாங்க. அந்த கட்டணத்தை செலுத்தி தான் நீங்கள் அந்த சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளணும். இந்த வசதி வாய்ப்புகளை எதிர்காலத்தில் மாவட்ட ரீதியாக விஸ்தரிப்பதற்கும் இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினர் தீர்மானிச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக வெளிநாட்டிலிருந்து வருகின்ற உங்களது பொன்னான நேரம் மீதப்படுத்தப்படுகிறது. காலம் நேரத்தெல்லாம் வீணடித்து கொழும்புல தங்கியிருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வரும்போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அந்த தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொண்டு உங்களது வீடுகளுக்கு, ஊர்களுக்கு சந்தோஷமாக போய் சேரலாம்.